காமசூத்ரா புக்கு முதல் தூத்துக்குடி கொத்தனார் பாட்டு வர நாம் நம்ம வாழ்க்கையில் சக பெண்ணுங்களோட என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உதாரணம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு serial நடிகை அவங்களோட வீடியோ ஒன்று, பர்சனலான வீடியோ ஒன்று வைரலாக போச்சு. அது வைரலாக்குனது யாருன்னா நாம தான் பண்ணியிருக்கிறோம். நாம தான் அந்த வீடியோ குறித்த ஒரு அறிவிப்பு முன்னாடி புள்ளி வச்சு உட்காந்துட்டு இருக்கோம். நான் புள்ளி வச்சிருக்கேன், எனக்கு வீடியோ அனுப்பு, எனக்கு வந்து லிங்க் அனுப்பணும், நீ ரத்தங்கக்கி சாவ, இப்படிலாம் கமெண்ட் போட்டுட்ருக்குறோம். கேள்வி என்ன அப்படின்னா, உன் அக்கா, தங்கச்சி, பொண்டாட்டி, அம்மா அவங்களா இருந்தால், அவங்களோட வீடியோவாக இருந்தால் இப்படி கேட்பியா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து கம்முன்னு கடந்தும் போகிறாங்க. பெண் அப்படின்னா இந்த உறவுகளுக்குள் இருந்தால் மட்டும்தான் மதிப்போமா? நம்மளோட நெருங்கிய பெண்ணுக்கு, அதாவது நம்ம கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கு, இல்லைன்னா நம்ம கூட ஒன்றா படித்த பொண்ணுக்கு, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு நேர்ந்தா நாம் இதே மாதிரி புள்ளி வச்சு காத்திருப்போமா, இல்லை இந்த ஆர்வத்தை காமிப்போமா அப்படிங்கிற மனசாட்சியை நம்ம கேட்டு பார்க்கறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. அந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் புள்ளி வச்சு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க நம்ம பசங்க. யாருக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியலோட நடிகை Shruthi Narayanan 2025 மார்ச் 24ஆம் தேதி அவங்க போட்டுக்கிற ட்வீட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களோட பர்சனல் வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் லீக் ஆயிருக்குது. அதை நிறைய பேர் பார்த்து தாறுமாறாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூடுதலாக இன்பாக்ஸ்லேயும் அவருக்கு வந்து தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது குறித்து அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர்கள் என் முகம், என் உடல், என் அடையாளத்தை திருடிவிட்டனர். இதுவரை இல்லாத ஒன்றாக என்னை மாற்றிவிட்டனர். என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத வழிகளில் என் மீது அத்துமீறல் நிகழ்த்தப்பட்டுள்ளதாக உணர்கிறேன். இது வெறும் நிழற்படம் அல்ல, அழியவே முடியாத ஆழமான காயம் என்கிறது அந்த பதிவு. இந்த வார்த்தைகளை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, டெல்லியில நிர்பயா அவங்க பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட போது அவங்க வந்து உயிரோட எந்திரிச்சு இன்னைக்கு வந்தாங்கன்னா அவங்களும் இதே வார்த்தை தான் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவர்கள் என் முகம், என் உடல், என் அடையாளத்தை திருடிவிட்டனர். இதுவரை இல்லாத ஒன்றாக என்னை மாற்றிவிட்டனர். என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத வழிகளில் என் மீது அத்துமீறல் நிகழ்த்தப்பட்டுள்ளதாக உணர்கிறேன். இது வெறும் நிழற்படம் அல்ல, அழியவே முடியாத ஆழமான காயம். அப்படியே Shruthi Narayanan என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதே தான் இன்றைக்கு நிர்பயாவும் எழுந்து வந்து சொல்லியிருப்பாள். இல்லை நிர்பயால் போல எத்தனை பெண்கள் இன்று பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகப்பட்டிருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேருமே இதைத்தான் சொல்லியிருப்பாங்க. ஏனென்றால் ஒரு பெண்ணை நாம் கையால் விரலால் தொட்டு தான் அவரை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கமெண்ட் மூலமாகவும் புள்ளி வைப்பதன் மூலமாகவும் அடுத்தருடைய அந்தரங்க வீடியோவை கண்டு அதை பரப்புவதன் மூலமாகவும் அதனை செய்யலாம் அப்படிங்கிறது தான் அந்த ட்விட்டோட வந்து அர்த்தமா நம்ம எடுத்துக்கிட முடியுது. இன்னும் சில ட்வீட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நியாயம் கூறுவதால் ஏற்படும் வலி நியாயத்தில் இல்லை, ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் பயத்தில் இருக்கிறது. ப்ளீஸ் லீவ் மீ அலோன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் விழும்போதும் நீங்கள் மேலும் மேலும் வலுவுடையவர்களாக ஆகிறீர்கள். நீங்கள் யாரோ அவ்வாறவே இருங்கள் அப்படின்னும், ஏற்கனவே முடியல, என்னுடைய இதயம் நொறுக்கப்பட்டது, தவறான செய்திகளை அனுப்பாதீர்கள் அப்படின்னு கெஞ்சும் கேட்டுட்டு இருக்காங்க. கெஞ்சுறாங்க, பயப்படுறாங்க.
தன்னோட மனசோட ஆழத்துல இருந்து இதெல்லாம் வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு ட்வீட்ல சைபர் கிரைம்ல அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. IT act 2000 section 66E தனியுரிமை மீறல், 3 ஆண்டுகள் சிறை அல்லனா 2 லட்சம் அபராதம்னு சொல்லுது. செக்ஷன் 67 ஆபாச உள்ளடக்கம் பரப்புதல், அதை மாதிரி அதாவது இந்த நம்ம புள்ளி வச்சு அந்த வீடியோ வாங்கி அதை இன்னொருத்தருக்கெல்லாம் அனுப்புறோம் பார்த்தீங்களா, அது வாட்ஸ்அப்ல அனுப்புனாலும் இன்பாக்ஸ்ல அனுப்புனாலும் அது பரப்புதல் தான். அந்த குற்றத்திற்கு 3 வருஷம் சிறை, மீண்டும் செய்தால் 5 வருஷம் சிறை. அப்படி ஐடி ஆக்டை இருந்தும் நாம வந்து இதை வந்து எந்த வித குற்றமுணர்ச்சி இல்லாமலும் நம்ம பரப்பிட்டு இருக்கிறோம். இப்படிலாம் சட்ட பாதுகாப்புகள் இருந்தும் இது ஃபர்ஸ்ட் டைமா நடக்குதா அப்படின்னா இல்லை, இது முதல் தடவையே இல்லை. இதற்கு முன்னாடி நடிகை ஓவியாவோட அந்தரங்க காட்சி அப்படின்னு ஒன்று வீடியோ கிளிப்பாக சுத்தல்ல வந்துச்சு. ஓவியா லீக்டு அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிற அளவுக்கு அது வந்து பரப்பப்பட்டது. அந்த பரப்புனது எல்லாமே நம்ம சமூகத்துல நாம கூட நம்மளை மாதிரி வசிக்கும் மனிதர்கள் தான். அந்த ஓவியா வீடியோ கூட அவங்களுடைய முன்னாள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அவங்கள பழி வாங்குறதுக்காக லீக் ஆனது அப்படின்னு ஓவியாவே விளக்கம் கொடுத்துருந்தாங்க. கூடுதலாக அவங்க இந்த மாதிரி பரப்பிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த தடவை ஹெச்டி குவாலிட்டியில வரும், கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு போல்டான ஒரு எதிர்ப்பை போல்டா அவங்கள வந்து டீல் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்திய சமூகத்தில் பெண்ணோட உடல் எப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்ஜே ஆனந்தி நம்ம இந்தியாவில் ரொம்ப பிரபலமான, உலக அளவில் பிரபலமான பெருமைப்படக்கூடிய காமசுத்ரா புக்கு குறித்து பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னா, ஆண்களுக்கு பக்கச்சார்பாக ஒரு பெண்ணை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று பெண்ணை இச்சைக்குரிய பொருளாக ஆணுக்கு அடங்கி போக வேண்டிய ஒரு ஜடமாக சித்தரித்தது அப்படின்னு அவங்க வந்து மிக கடுமையாக அதை வந்து விமர்சிச்சிருந்தாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பலவற்றுக்கும் விதையாக இந்த மாதிரி புக் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இணையவெளியில பரவி கிடக்கிற ஆபாச தளங்களுக்கான நேயர்கள் இருப்பதனால தான், இது போன்ற வியூவர்ஸ் இருப்பதனால தான் இது போன்ற வீடியோங்களுக்கு ஒரு டிமாண்டு உருவாகுது. அது அந்த டிமாண்டு அதை பொறுத்து சப்ளை அப்படிங்கிறது இங்கே நடக்குது. இப்படிதான் இந்த ஒரு நெட்வொர்க் வந்து உருவாகுது. இது ஒரு குற்ற நெட்வொர்க் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது டிமாண்ட் நாம வந்து புள்ளி வச்சு காத்துட்டு இருக்கோம். அப்போ அது வந்து அவங்களுக்கு தெரியுது, விற்பவங்களுக்கு தெரியுது, இதுதான் வேல்யூ உள்ள ஐட்டம், இதுதான் வேல்யூ உள்ள பொருள் அப்படின்னு பெண்ணை, பெண்ணோட உடலை விற்கிறாங்க, சப்ளை பண்றாங்க. ஸோ டிமாண்ட் அந்த சப்ளை, அதுதான் இந்த நெட்வொர்க். இதை நம்ம ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சோம் அப்படின்னா இந்த இணைய சமூகம், அதாவது நம்ம புள்ளி ராஜாக்கள் அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அவ்வளோ மட்டும் என்ன ஒழுக்கமா, அவளுங்க அவ்வளோ தேவைகளுக்காக உடலை காட்டுறாளுங்க, அப்போ நாங்கள் அதை பார்க்குற எங்களுக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, இது எப்படி தப்பாகும் அப்படின்னு நம்மள்ட்ட வந்து விவாதம் பண்ணுறானுங்க, கேள்வி கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. தொழிலாளர் நலச்சட்டம் அப்படிங்கிறது 8 மணி நேர வேலை உத்தரவாதத்தை கொடுத்துருக்குது. சட்டம் போட்டிருக்காங்க, 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்த்தா ஓவர் டைமு, அதுக்கு நீங்கள் தனியாக சம்பளம் கொடுக்கணும், இப்படிலாம் தொழிற்சாலைகளில் விதி இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை வந்து பாதுகாக்குது.
ஆனால் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த புள்ளி ராஜாக்கள் இல்லை நாம எல்லாருமே பார்த்தோம்னா 8 மணி நேரம் தான் வேலை பார்க்குறோமா? 2 மணி நேரம் கூடுதலாக வேலை பார்க்கலையா? நம்மளுடைய தேவைகளுக்காக, நம்மளுடைய வேலை பறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாமெல்லாம் 2 மணி நேரம் வேலை பார்க்குறோம் எக்ஸ்ட்ராவா. பர்சனல் வேலையை கூட அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நம்மளோட மேனேஜரோ இல்லை உயர் அதிகாரியோ போய் வீட்டில் போய் போகும்போது இந்த காய்கறி வாங்கி வீட்டில் கொடுத்துட்டு போடாம கூட செய்வோம். என்ன காரணத்துக்காக செய்கிறோம்? நிர்பந்தம், வேலை பாதுகாப்புக்காக, பணி பாதுகாப்புக்கான ஒரு நிர்பந்தம். நாம இப்படிலாம் வந்து 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறோம், அவங்க வீட்டு வேலையை கூட செய்கிறோம், அவங்க வீட்டு நாயை கூட நம்ம வாக்கிங் கூட்டு போவோம். அந்த அளவுக்கு தான் இந்த சமூகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும்போது இப்போ நடிகைகள் மட்டும் இதில் வந்து விதிவிலக்கா? அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லிடுறது, இல்லை அவங்கள வந்து இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி வீடியோவில் நீங்கள் நிற்கணும் அப்படிங்கிறது அந்த உருவாக்குறது யாரு? அது நாம தானே, நம்மளோட டிமாண்டு தானே. அப்போ நாம வந்து இதில் வந்து குற்றவாளிகள் இல்லையா? இல்லை அந்த பெண்களை இப்படி நடிக்க வச்சுட்டு இருக்கான ஒரு இயக்குனர், அவங்களுக்கு இதில் வந்து பொறுப்பு கிடையாதா? இப்போ நம்ம அவங்கள கேள்வி கேட்க விடாமா? நாம் வாழ்கிற உலகத்தில் நமக்கு தரப்படும் நெருக்கடிகள் தான் மனிதர்களோட சிந்தனையை, செயலை, வினையை, எதிர்வினையெல்லாம் தீர்மானிக்குது. கலைத்துறைக்கு நம்பிக்கையோட வரும் பெண்கள் வறுமையின் சூழல் நெட்டித்தள்ளுற நேரத்தில் அவங்களுடைய நெருக்கடியை பயன்படுத்தி இப்படி நடந்துக்கிட்டால்தான் வாய்ப்பு அப்படின்னு சீரழிக்கிற கண்ணோட்டத்தோட கேள்வி கேட்காம, அப்படியான நடவடிக்கைகளை எதிர்த்து நாம வந்து சீர்திருத்தம் கோராம பெண்களை மட்டும் குற்றம் சுமத்தி தங்களை நியாயவானாக கற்பித்துக் கொள்றது அப்படிங்கிறது அடுத்த வீடியோவுக்கான காத்திருப்பதற்கான நியாயத்தை கற்பித்துக் கொள்வதாக ஆகாதா? சொல்லுங்க, நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. புஷ்பா, வாரிசு, அனிமல், சாவா அப்படின்னு நடிச்சிட்டு வந்த படத்துல ரொம்ப பிரபலமான நடிகை அவங்க யாருன்னா rashmika mandanna. அவங்களோட வீடியோ ஒன்று டீப் ஃபேக் அப்படிங்கிற ஒரு AI மூலமா வெளியானது. அந்த வீடியோ வந்து இணையத்துல பயங்கரமா வைரல் ஆச்சு. அது என்ன அப்படின்னு அந்த வீடியோ அப்படின்னா, அவங்களுடைய முகத்தை வேறொரு நடிகையோட உடல்ல பொருத்தி ஒரு ஆபாசமான வீடியோவா அது வந்து டீப் ஃபேக் வந்து தயாரித்து அதை வந்து சுத்தல்ல விட்டாங்க. அது அவங்களுக்கு பெரும் மன உளைச்சலை கொடுத்திருந்தாலும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் என்ன சொன்னாங்கன்னா, இணையத்தில் பரப்பப்படும் என்னுடைய டீப் ஃபேக் வீடியோ குறித்து பேச நேர்ந்ததை குறித்து எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. தொழில்நுட்பம் தவறாக பிரயோகிக்கப்படுவதால் எனக்கு மட்டுமல்ல, தீங்கிழைக்கத்தக்க எளிய இலக்காக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் மெய்யாகவே அச்சுறுத்தக்கூடியதாகும் இது. ஒரு பெண்ணாகவும் நடிகராகவும் என்னுடைய பாதுகாப்பு அரணாக நிற்கும், உறுதுணையாக நிற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய நலம் விரும்பிகளுக்கும் மிகவும் நன்றிக்குரியவளாக இருக்கிறேன். ஆனால் இது பள்ளியிலோ கல்லூரியிலோ இருந்தபோது எனக்கு நடந்திருந்தால் இதை எப்படி எதிர்கொண்டிருப்பேன் என்று சத்தியமாக நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அடையாள திருட்டு என்னும் இந்த சமூக தீங்கை அவசர கதியில் ஒரு சமூகமாக ஒருங்கிணைத்து எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. அவங்க அந்த வீடியோவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, சரி நான் ஓகே கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டேன், ஒரு நடிகை ஆயிட்டேன், பல பேரை நான் ஃபேஸ் பண்ணி நான் கடந்து வந்திருக்கிறேன். இதே நான் வந்து ஒரு 18 வயசுக்கு கீழே ஒரு 14 வயசுலயோ 15 வயசுலயோ AI மூலமா என்னோட ஃபேஸை வேற ஒரு பொண்ணோட உடம்புல பொருத்தி ஆபாசமாக விட்டுருந்தாங்க அப்படின்னா நான் அதை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பேன்? ஒருவேளை இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்க பொண்ணுங்களாக இருந்தால் கூட பயங்கரமா பதட்டமா இருக்கும். அப்புறம் AI அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதுக்குண்டான சட்டத்திட்டங்கள் என்ன, அதோட வரையறை என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியை வந்து rashmika mandanna வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஒரு 16 வயசு பொண்ணுக்கு இது நேர்ந்ததுன்னா ஒரு வேளை தற்கொலைக்கு கூட அது தள்ளப்படலாம். ஏன்னா அப்படிதான் அந்த சமூகம் வந்து மானம், மரியாதை இது எல்லாத்தையும் வந்து பெண்களோட உடல் மீது வச்சிருக்குது. அதை நம்ம ஒரு பக்கம் கேள்வி கேட்டாலும் தனிநபர் மீதான ஒரு அத்துமீறலாக தான் இதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்குது. rashmikaவோட முகத்தை வந்து இன்னொரு பெண்ணோட உடம்பு மேலே வச்சிருந்தாங்கல்ல, அந்த பெண் யார் அப்படின்னா ஜாரா பட்டேல் அப்படிங்கிற ஒரு மாடல். அவரும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் வேற. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய வீடியோவில் மற்றொருவரின் முகத்தை பார்த்து நான் பயந்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விவகாரம் குறித்து நடிகை மிருணாள் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை செய்தவர்கள் வெட்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மனசாட்சியை மிஞ்சி இருக்கவில்லை என்று புரிந்து கொள்ளலாம். இது குறித்து குரல் எழுப்பிய rashmikaவுக்கு வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நடிகைகளின் அந்தரங்க பாகங்களை ஜூம் செய்து எடிட் செய்யப்பட்ட வீடியோக்கள் இணையத்தில் வலம் வருகின்றன. ஒரு சமூகமாக நாம் எதை நோக்கி போகிறோம்? புகழ் வெளிச்சத்தில் நாம் நடிகைகளாக இருக்கலாம், ஆனால் இறுதியில் நாம் எல்லாரும் மனிதர்கள் தானே. நாம் ஏன் இதை பற்றி பேச மறுக்கிறோம்? அமைதியாக இருக்காதீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தாங்க. ஆக புறாவிடு தூது காலத்திலிருந்து இப்ப நாம வந்து ஒரு டிஜிட்டல் உலகத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம். கற்கால மனிதர்கள்லாம் ஒலி எழுப்பி ஏதாவது சவுண்டு கொடுத்து பின்ன அது வந்து லாங்குவேஜ் ஆகி மொழியாகி நாம வந்து நாகரிகம் அடைந்து விட்டதா அப்படின்னு நம்ம நம்புறோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை பயன்படுத்தியவர்கள் நாம் அப்படின்னு ரொம்ப பெருமையா நாம் தமிழன்டா அப்படின்லாம் சொல்றோம். ஆனா சமூக வலைதள காலத்துல இந்த சோசியல் மீடியா உலகத்துல ஏன் புள்ளி வைக்கும் மனிதர்கள் தமிழ்நாட்டில் உலா வருகிறார்கள்? இந்த சோசியல் மீடியாக்கள் வந்து பக்கத்துல இருக்கிற மனிதர்களோட உறவாடுறதுல ஒரு புதிய வந்து ஒரு ஸ்டைலை வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அருகில் இருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறவங்கள தூரமாகவும், ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்கள பக்கத்துல இருக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி இருக்குது. உலகத்தை வந்து கை அடக்கத்துல இருக்கிற ஒரு மொபைல்லேயே கொண்டு வந்திருக்கிற இந்த நவீனத்தை நாம புழங்குற மனிதர்கள் நாம வந்து அவ்வளவு நவீனமாயிட்டோம், நாகரிகமாயிட்டோம் அப்படின்னா அது கேள்விக்குறியாக தானே இருக்குது. தூத்துக்குடி கொத்தனார் அப்படிங்கிறது ஒரு மட்டகரமான ஒரு ஆபாசமான பாடல். ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா தொகுத்து அதை ஏஐட்ட கொடுத்து ஒரு பாட்டு எழுதி கொடு அப்படின்னு சொன்னப்போ வந்த பாட்டு தான் அந்த தூத்துக்குடி கொத்தனார் அப்படிங்கிற ஒரு ஆபாசமான மட்டகரமான ஒரு பாடல். இந்த பாடலை வந்து நம்மளுடைய சமூகம், தமிழ் சமூகம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த பாட்டு வரிகளை மாற்றி யுவன் சங்கர் ராஜா கலந்துகிட்ட ஒரு திரைப்பட ப்ரமோஷனில் பாடி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் நம்மளுடைய புள்ளி ராஜாக்களும் நாமளும் இருக்கோங்கிறது யோசிக்கக்கூடிய ஒன்றா இல்லையா? நீங்களே உங்க மனசாட்சியை கேட்டு சொல்லுங்க. மனித உரிமைகளுக்கான ஐரோப்பிய கவுன்சிலின் 2023 அறிக்கையில வன்முறை அச்சுறுத்தல்கள், பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பின்தொடர்தல் உள்ளிட்ட கடுமையான மற்றும் தொடர்ச்சியான ஆன்லைன் துன்புறுத்தல் வடிவங்களை பெண்கள் எதிர்கொள்ள வாய்ப்பிருக்கிறது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இணையவெளியில் நடக்கும் சைபர் புல்லிங் எனப்படும் சீண்டல்கள் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் மன ஆரோக்கியத்தில் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்துகிறது. பெண்ணின் அனுமதியின்றி பகிரப்படும் இது போன்ற வீடியோக்கள் அவமானம், பயம் மற்றும் உதவியற்ற உணர்வுகளுக்கு கையேறு நிலைக்கு தள்ளுகிறது. இதைத்தான் வந்து இந்த பெண்களோட ட்விட்டர் பதிவுகள் வெளிப்படுத்திட்டு இருக்குது. சரி, இது குறித்து இந்த உளவியல் நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓயரிசம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரகசிய ஆர்வம், அதாவது மறைமுகமா அல்லது அனுமதி இல்லாம பிறரோட தனிப்பட்ட வாழ்க்கையை, குறிப்பா அந்தரங்க தருணங்களை பார்க்க ஆர்வம் காட்டுற மனநிலை இருக்கு பாத்தீங்களா, அது இந்த பிரபல நடிகைகள் விஷயத்துல இன்னும் கூடுதலா இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பொது வெளியில பரிச்சயமானவங்க இருக்கிறாங்க, ஆனா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை மர்மமா இருக்குது. அந்த மர்மத்தை உடைக்கிற ஆர்வம் தான் இந்த மாதிரி புள்ளி வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிற புள்ளி ராஜாக்களோட ஆர்வம், அதாவது ரகசியத்தை பார்க்குற ஆர்வம். இது வந்து ஒரு பாலியல் ஆர்வமா செக்ஸுவல் கியூரியாசிட்டியை தொடங்கி சிலருக்கு ஒரு உளவியல் நோய்க்குறியாகவும் பேரப்பிலாகவும் மாறலாம். ஃப்ராய்டோட கோட்பாட்டின்படி இது வந்து ரெப்ரஸ்டு டிசைர், அடக்கப்பட்ட ஆசை அப்படின்னு வெளிப்படுத்தப்பட்ட வடிவமாகவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பிறர் துன்பத்துல சந்தோஷம் அப்படிங்கிற மனநிலையும் இதுல வந்து அவங்க சொல்றாங்க. ஒரு பிரபல நடிகை, சமூகத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க, அதுவும் ஒரு பொண்ணா இருக்கிறவங்க, அவங்க அவமானப்படும் போது அதை பார்க்கறதுல ஒரு திருப்தி கிடைக்குது பாத்தீங்களா? அது கூட இந்த மாதிரி வீடியோக்களை பரப்புறதுல வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்குதுன்னு உளவியல் நிபுணர் சொல்றாங்க. அப்புறம் வந்து செலிபிரிட்டி ஒர்ஷிப் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. நடிகைகள் மீது ஒரு பெரிய பித்து உள்ள மக்கள் அவங்களோட அந்தரங்க திறன்களை பார்க்க ஆர்வப்படுறாங்க. இது வந்து ஒரு வகையில அவங்களோட அடைய முடியாதவங்களை அடைய முயற்சிக்கிற மனநிலையோட வெளிப்பாடு அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்கள நம்மளால அடைய முடியாது, ஆனா இந்த வீடியோஸ் இந்த மாதிரி பர்சனலா விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும்போது அவங்க கூட நம்ம நெருக்கமாகறோம், நம்ம ரொம்ப பிரபலமானவங்கள ரொம்ப பார்த்து ரசிக்கிற ஒரு ஆள் கூட நம்ம வந்து நெருக்கமாகறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து செலிபிரிட்டி வர்ஷிப் சிண்ட்ரோம்னு உளவியல் நிபுணர்கள் அழைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான காரணத்தை சொல்றாங்க, செக்ஸுவல் அப்ஜெக்டிஃபிகேஷன், பாலியல் பொருளாக்கம். அதாவது நடிகைகளை, பெண்களை ஒரு பாலியல் பொருளா பார்க்குற சமூக பழக்கம் இது ஒரு முக்கிய காரணம். இதைத்தான் நம்ம முன்னாடி இந்த ஒட்டுமொத்த வீடியோல இதை பத்தி தான் நம்ம திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க நடிக்கிற படங்கள்ல அழகு, கவர்ச்சி மூலமா பிரபலமாகறதால அவங்களோட உடலை வந்து பொது வெளியில பார்க்குற உரிமை இருக்கிறதா இவங்க வந்து நினைச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு தவறான மனநிலை தான் இந்த புள்ளி வச்சு உட்கார்ந்துருக்கிற தவத்தோட ஒரு முக்கியமான அர்த்தம் அப்படின்னு உளவியல் நிபுணர் சொல்றாங்க. இது வந்து பெண்களை ஒரு தனி மனிதரா பார்க்காம அவங்க உடலை மட்டுமே மதிப்பிடுற மனநிலை சமூகத்துல ஆணாதிக்க கலாச்சாரத்துல இது வளர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடு, பவர் அண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு பிரபல நடிகையோட அந்தரங்கத்தை பார்க்கறது அல்லது பகிர்றது ஒரு வகையில வந்து அவங்களுக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் பவர், அதிகார உணர்வை கொடுக்குது. நான் இவங்களோட ரகசியத்தை அறிஞ்சிருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. இது ஒரு கண்ட்ரோல் மெக்கானிசம். பிறரை கட்டுப்படுத்த முடியாதவங்க இப்படி ஒரு மறைமுக அதிகாரத்தை தேடுறாங்களாம். டாக்டர் ஜான் சுலேர் அப்படிங்கிறவர் சைபர் சைக்காலஜி எக்ஸ்பர்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இணையத்துல முகமூடி இருப்பதால், அதாவது ஃபேக் ஐடி வச்சுக்கலாம், வேற யாரும் நம்மளை பார்க்க போறா அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் இருக்கிறதுனால, அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தங்களுடைய அடக்கப்பட்ட ஆசைகளை, ரெப்ரஸ்டு டிசைர்ஸை வெளிப்படுத்துறாங்க. பிரபலங்களோட அந்தரங்க உள்ளடக்கத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது இதோட விளைவு தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஒரு பெண்ணிய உளவியலாளர் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களோட பாலியல் பொருளாக்கம் ஆபாச கலாச்சாரத்துல வளர்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. நடிகைகள் இதற்கு வந்து எளிதாக இலக்காகிறாங்க, ஏன்னா அவங்க உடல் ஏற்கனவே பொருளாதான் மதிப்பிடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மீடியா உளவியலாளர் டாக்டர் பமீலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சோசியல் கம்பேரிசன் மனநலோட தொடர்பு அப்படின்னு சொல்றாங்க.
பிரபலங்களோட தோல்வி அல்லது அவமானத்தை பார்க்கும்போது சாமானிய மக்களுக்கு ஒரு தற்காலிகமான திருப்தி கிடைக்குது, ஈகோ பூஸ்ட் ஆகுதான். அவங்க தோக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நமக்கு பிடிக்காதவங்க தோக்குறாங்க அப்படிங்கிறது, அவங்கெல்லாம் எட்ட முடியாத உயரத்துல இருக்காங்க, நம்ம இங்கே தானே இருக்கிறோம், அப்போ அந்த பணக்காரன் ஒருத்தன் இல்லை இந்த மாதிரி பிரபலமான ஒருத்தங்க நம்மளை விட அதிகமாக இருக்கிறவங்க ஒருத்தங்க தோக்குறாங்க அப்படிங்கிற திருப்திலையும் இதெல்லாம் பார்க்குறாங்க, பரப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ai அப்படிங்கிறதோட ஆபத்து எப்படின்னா, இந்த ai வீடியோக்கள் நிர்மலா சீதாராமன், சுதா நாராயணமூர்த்தி போன்ற பிரபலங்கள், அதாவது இந்தியாவோட நிதியமைச்சர் அவங்க முகத்தை செட் பண்ணியே இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல 5000 போடுங்க அப்படின்னு ஃபேக்கான வீடியோக்களை தயாரித்து கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆக இந்த தொழில்நுட்பத்தின் மீதான ஒரு கட்டுப்பாடும் வரையறையும் அரசு ஏற்படுத்தணும், அரசு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வேண்டுகோளாக பல சைட்ல இருந்தும் பல பக்கம் இருந்தும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதை இப்பவே பார்த்து சரி செய்ததால் உண்டு. இது போக நடிகைகள் இல்லை பெண்கள் மீது இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையாகவும் இது வந்து பயன்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது பல கேஸ்களில் பார்த்துட்டு இருக்கோம். ஆக லீக்கான வீடியோக்களை கொண்டாடாமல் அப்படி பகிர்ந்தவர்களை தண்டிக்க ஒரு சமூகமாக ஒருமித்து குரல் கொடுத்து இணைய தாக்குதலை தடுக்க அரசுக்கு அழுத்தம் கொடுத்தால் இது போன்ற சைபர் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் துணிச்சல் நம் வீட்டு பெண்களுக்கும் வந்து சேரும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த நடிகைக்கு நடக்குது, நாளைக்கு நம்ம வீட்டு பொண்ணுக்கும் நடக்காதுங்கிறது எந்த நிச்சயமும் இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ என்று சுணங்கி நிற்காதீர்கள். வளர்ந்து வரும் இணைய உலகில் நம் வீட்டு வாசலுக்கு இந்த தாக்குதல் வந்து நிற்க அதிக காலம் எடுக்காது.